S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அதிக கறவை திறன் கொண்ட வளமான சரியான உயரத்தில் சரியான பாடி வெயிட்டில் பக்காவான கன்று மாடோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன கன்று இணைச்சு, எவ்வளவு கறவை திறன் சொல்கிறாங்க, இது எல்லாமுமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த மாட்டின் டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இன்றைக்கி காலையில் அழகான ஒரு காலக்கன்று ஈன்ற மாடுங்க. மாட்டோட தரத்தை பாருங்கள், சரியான சைஸ் மாடு, சும்மா அவ்வளோ பக்காவாக இருக்குது மாடு பார்க்க. நல்ல உயரம், நல்ல நீள நெட்டு, நல்ல பாடி வெயிட்டில், அதை விட பக்காவான மடி அமைப்புலேயே இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. நல்ல பெரு உயரமான மாடு, நல்ல சரியான சைஸில் இருக்கக்கூடிய மாடு, மடி நல்ல பெருத்த மடியாக எடுத்துருங்க. நல்ல ஒரு கிராஸ் மாடு. இதில் எதில் கிளா கிராஸ் ஆகிருக்கு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, கிர் மற்றும் ஜெர்சி இரண்டும் கலந்த கலப்பின மாடுங்க. நல்ல உயரமான கம்பீரமான மாடுங்க. மாடு கறவைக்கு ஒரு அடி காலை நகர்த்தாது. பெண்கள் குழந்தைங்க யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் இப்படி எல்லாமே நல்லா எடுத்துக்குது அப்படின்னு இருக்காங்க. மாட்டோட முகலட்சணமும் மிக அழகாக இருக்குது. யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். ஸோ ரொம்ப குணமான மாடாகவும் இந்த மாடு அமைஞ்சிருக்குங்க. மிஷின் கறவைக்கு, கை கறவைக்கு எதுக்குனாலும் உகந்ததாக இருக்கும். மாட்டோட அந்த எலும்பு கணத்தெல்லாம் நீங்கள் வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும். நல்ல பெருத்து எலும்போட நல்ல பெருமாடாகவே இருக்குங்க. மாட்டோட கறவை திறன் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இந்த மாடு தலைச்சனுக்கே ஒரு நாள் கறவையாக இருபது லிட்டர் கறந்த மாடு அப்படின்னு சொல்கிறாரு. இந்த இரண்டாம் ஈத்துக்கு ஒரு இருபத்தி ரெண்டு லிட்டர் வரைக்கும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்றாங்க. என்னை கேட்டிங்கன்னா இருபது லிட்டர் கறந்தாலே போதுமானதுங்க. சரியான மடி பாயிண்ட்டோடு இருக்குங்க. பதினெட்டு லிட்ரு இருபது லிட்டர் கறந்தாலே போதுமானது. ஆனாலும் இந்த மாடு இருபது லிட்டர் கறந்த மாடு இருபத்தி ரெண்டு லிட்டர் வரைக்கும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குதுன்னு நம்ம பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் ஆத்தூர் அடுத்த சார்வாய் அப்படின்ற கிராமத்துலேருந்தே விற்பனைக்கு வந்திருக்கேன். நம்ம அந்த வில்லேஜ் நேம் சொல்கிறதுக்கு முன்னாடி ரெகுலராக வாட்ச் பண்ணக்கூடிய நண்பர்களுக்கு மாடு எங்கே இருக்குது அப்படின்னு தெரிஞ்சதுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். நல்ல ஒரு உயரமான மாடுங்க. தாயும் கன்றும் சுழி சுத்தம், மடிக்கூச்சம் கிடையாது. யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். இந்த மாட்டோட பல் பார்க்கும்போது கடைப்பல் முளைப்பு அப்படின்றாங்க. இரண்டாம் ஈத்து கன்று மாடு இன்றைக்கி காலையில் ஒம்பது மணி அளவில் கன்று இணைச்சு. இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு பார்த்தா ரூபாய் எண்பத்தி மூணாயிரம் ரூபா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு தான் நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. மாடு பிடிச்சிருந்தா வீடியோவில் தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணி பேசி மாட்டை எடுத்துக்கலாம். மாட்டின் உரிமையாளர் பெயர் மிஸ்டர் தினேஷ். ஸோ இது மாதிரியான உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவு இருக்கும் பட்சத்தில் நம்ம S P T Farm YouTube சேனலை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவையும் ரொம்பவும் எளிதாக்கி கொடுத்துடலாம். நன்றி.